தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் பாரத் பெட்ரோலியம் நிறுவனமும் உடனடியாக இந்த பிரச்சனையிலே தலையிட்டு அந்த எண்ணெய் குழாய்களை எங்களுடைய நிலத்திலிருந்து அகற்றி எங்களுடைய வாழ்வாதாரத்தை, நிலத்தினுடைய மதிப்பை உடனடியாக காத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
kovai மாவட்டம் இருகூரிலிருந்து பெங்களூரு வரை எண்ணெய் குழாய் அமைக்கும் திட்டத்தை ஐ டி பி எல் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதி tiruppur மாவட்டத்தின் வழியாகவும், குறிப்பாக kovai Muthur வரையிலான பகுதிகளில் ஏற்கனவே பதிக்கப்பட்டிருந்த எரிவாயு குழாயை மாற்றி அமைக்கும் திட்டமாகும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதியில் எண்ணெய் குழாய் பதிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதே வழியாக மீண்டும் புதிய குழாய்களை பதிக்க முயற்சிக்கப்படுவதால் பல்லடம் அருகே சுக்கம்பாளையம் மற்றும் கோடம்பாளையம் பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். விவசாய நிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் அமைக்கப்படும் திட்டம் நிலத்தின் மதிப்பை குறைக்கும், விவசாய செயல்பாடுகளை முடக்கும், வங்கிக் கடனுக்கு தடையாக இருக்கும் என கூறி விவசாயிகள் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரமாக மாற்ற வேண்டும் என்பதே விவசாயிகளின் வலியுறுத்தலாகும். மத்திய மற்றும் மாநில அமைச்சர்களை சந்தித்து மனுக்களும் அளித்துள்ளனர். ஆனால் இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. நாங்கள் சாலையோரமாக எண்ணெய் குழாய்கள் பதிக்கப்படும் வரை போராட்டத்தை தொடரப்போகிறோம் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் kovai மாவட்டம் இருகூரிலிருந்து கரூர் வரை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் நிலங்களில் எண்ணெய் குழாயை அமைத்து எங்களுடைய நிலத்தினுடைய மதிப்பை பறித்திருக்கிறது. நிலத்தினுடைய மதிப்பு பறிக்கப்பட்டதால் எங்களுடைய நிலத்திலே எவ்வித வியாபாரமும் வணிகமும் நடைபெறவில்லை. மேலும் அரசு வங்கிகள் கூட கடன் கொடுக்க மறுக்கிறது. எவ்வித விவசாயம் அந்த இடத்துல பண்ண முடியல. மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதே நிலைமையில நாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் போது மீண்டும் இரண்டாவது ஒரு திட்டத்தை அதே இருகூரிலிருந்து முத்தூர் வரை மீண்டும் ஒரு எண்ணெய் குழாய் அமைப்பதற்கு அந்த நிறுவனம் திட்டமிடுகிறது. இருக்கிற எண்ணெய் குழாய் எப்ப எடுப்பீங்கன்னு கேட்டா அதெல்லாம் முடியாது, இன்னொன்னையும் உங்க நிலத்துல பதிக்க போறேன்னு சொல்லி அந்த நிறுவனம் சொல்லி வருவதால அந்த ரெண்டு திட்டத்தையுமே சாலையோரம் அமல்படுத்துங்க, ஏற்கனவே பதிக்கப்பட்டதையும் தோண்டி எடுங்கன்னு சொல்லி கோரிக்கை வைத்து நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டம் ஏழு மையங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் பாரத் பெட்ரோலியம் நிறுவனமும் உடனடியாக இந்த பிரச்சனையிலே தலையிட்டு அந்த எண்ணெய் குழாய்களை எங்களுடைய நிலத்திலிருந்து அகற்றி எங்களுடைய வாழ்வாதாரத்தை, நிலத்தினுடைய மதிப்பை உடனடியாக காத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா எந்த விதத்திலும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம், எண்ணெய் கொண்டு போவதற்கும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது நாள் காத்திரு போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சம்பந்தமாக தமிழ்நாடு அரசினுடைய மின்சாரத்துறை அமைச்சர் ஐயா மாண்புமிகு செந்தில் பாலாஜி, செய்தித்துறை அமைச்சர் ஐயா மு பெ சாமிநாதன், அதே போல மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோரிடமும், tiruppur மாவட்ட ஆட்சியர், kovai மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடமும், மத்திய அரசுக்கு சென்று மத்திய அரசினுடைய இணையமைச்சர், எரிபொருள் துறையினுடைய முதன்மை செயலாளர் உள்ளிட்ட எல்லாரையும் சந்திச்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம், கோரிக்கை மனு கொடுத்துருக்கிறோம். எல்லாரும் இது குறித்து பரிசீலிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்கிறாங்க. தொடர்ச்சியாக எங்களுக்கு எல்லோரும் உதவுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக எந்த வகையிலும் எங்களது நில உரிமை விட்டுக் கொடுப்பதற்கு எவ்வித இடமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகாரிகள் அவ்வப்போது வர்றாங்க, பேசுகிறாங்க, போயிடுறாங்க. எந்த தீர்வுமே இது வரைக்கும் அவங்க கொடுக்கவே இல்லை.